அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இப்போ இந்த ஜாதகத்துக்கு பெண் ஜாதகம், வயசு இருபத்தி ஒன்பது நடக்குதுன்னா கல்யாணம் ஆகலை. இதுக்கு கல்யாணம் ஆகலைங்கிறதுக்கு நம்ம ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தில் சென்று சுயசாரம் பெற்றார். கேதுவுடன் கூடி சுயசாரம் பெற்றார். மூன்றாம் பாவம் அல்லது மூன்றாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்னா தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ தைரிய வீரியம் அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தினுடைய திரிகோணங்கள். ஏழாம் பாவம் தான் கணவன், அதனுடைய திரிகோணம் தான் மூணு மற்றும் பதினோராம் பாவம் அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த ஏழாம் பாவத்தினுடைய திரிகோணம் கெடக்கூடாது. அப்ப ஏழாம் பாவமும் கெடக்கூடாது, ஏழாம் பாவத்தினுடைய திரிகோணமாகிய மூணு பதினொன்னு கெடக்கூடாது. அப்போ மூணாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மூணாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சனியும் கேதுவும் நிற்கிறாங்க. அலிக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனியும் கேதுவும் நட்சத்திரங்கள் அலி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அலி நட்சத்திரத்தில் இருப்பதால் தைரிய வீரிய ஸ்தானத்திலே சனியும் கேதுவும் கூடி மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால், சனி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் திருமண தடையை அது ஏற்படுத்துகிறது. இப்போ இந்த மூணாம் பாவ அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா இங்க குரு இருக்கார். மூன்றாம் பாவ அதிபதி அவர் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இங்கே நீச்சம், குரு சுக்கிரன் நீச்ச சாரத்தில் இருக்கிறார். மூன்றாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீச்சம், தைரியம் போதாமை அப்படின்னு இருக்கு. தைரியம் வீரியம் அது பத்தல அப்படிங்கிறது காட்டுது. சரி, இது இப்படியே எவ்வளவு நாளைக்கெல்லாம் போகும் அப்படிங்கிற விதியை கூட நம்ம பார்க்கணும். ஏழாம் பாவ அதிபதியான சந்திரன் ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்தார். ஏழாம் பாவ அதிபதி ஏன் ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து சுயசாரமும் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொன்னார். அப்ப ஏழாம் பாவத்தை விட ஒன்பதாம் பாவம் பலப்பட்டு விட்டது அப்படின்னு அர்த்தம். அப்ப பாக்கியம் பலப்பெற்றிருக்கிறது, பொருளாதார பாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம், கணவனாக வரக்கூடியவனுடைய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவ அதிபதியான சந்திரன் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால் ஜன்ம நட்சத்திர அதிபதியாகவும் அந்த சந்திரன் இருக்கிறார். அந்த சந்திரன் ஏழாம் பாவ அதிபதியுடன் கூடிய கிரகங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் கூட்டினார். அதாவது ஒன்பது பத்து, இது பாருங்க, ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவம் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை. அப்போ சந்திரனோடு சுக்கிரனும் ராகுவும் கூடியிருக்கிறாங்க. ஏழாம் பாவ அதிபதியுடன் மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருக்கிறது.
ஏழாம் பாவ அதிபதியுடன் மூன்று கிரகம் சேர்க்கை பெற்றால் அதில் பலமான கிரகம் அல்லது பலமிழந்த கிரகம் அப்படின்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்போ இந்த பரிவர்த்தனையின் மூலமாக சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறும் பொழுது ஒன்பதாம் பாவ அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் பலப்படுவார். அப்போ இந்த பரிவர்த்தனையின் மூலமாக ஒன்பதாம் பாவ அதிபதி பலப்படும் பொழுது அவருக்கு திருமணம் நடக்கும். அது குரு தசையில சனி புத்தி இப்ப நடக்குது. குரு தசையில சனி புத்தி முடிஞ்சு குரு தசையில புதன் புத்தி வரும் பொழுது ஒன்பதாம் பாவ அதிபதியான பாக்யாதிபதியுடைய திசை வரும் பொழுது, புத்தி வரும் பொழுது அந்த புத்திநாதன் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறுவதால் அங்கே பரிவர்த்தனையின் மூலமாக அப்பொழுது ஒன்பதாம் பாவம் பலப்படும், அவருக்கு திருமணம் நடக்கும். இது திருமண காலத்தை பார்த்துட்டோம். இந்த பெண்ணானவள் பார்த்தீங்கன்னா நல்ல படிப்பு, எப்படி சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்னா புத ஆதித்யா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் இதிலே இருக்கு. ஆனால் நல்ல கல்வியை பெற்றிருக்கிறார். இந்த ஜென்ம நட்சத்திர அதிபதியான சந்திரன் ஒன்பது பத்துக்குடையவருடன் கூடி இருக்கக்கூடிய காரணத்தினால் படித்தவுடனே வேலை, நல்ல சம்பளம், நல்ல கௌரவமான உத்தியோகம் அப்படின்னு இருக்கிற அதுக்குள்ளே இருந்துட்டு இருக்காங்க. இவருடைய சகோதர பாவங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்னத்திற்கு பதினோராம் பாவ அதிபதியான செவ்வாய் பதினோராம் பாவத்தை பார்ப்பதால் இவருக்கு மூத்த சகோதரன் அப்படிங்கிறவர் உண்டு. மூத்த சகோதர ஸ்தான அதிபதியான செவ்வாய் எட்டில் மறைந்தாலும் குருவால் பார்க்கப்பட்டார், அதனால் மூத்த சகோதரன் உண்டு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இதுக்கு இளைய சகோதரன் அப்படின்னா மூன்றாம் பாவ அதிபதி தான் இளைய சகோதரன். அந்த மூன்றாம் பாவ அதிபதியான குரு சுக்கிரனுடைய நீச்ச சாரம் எழுதால் இளைய சகோதரன் இல்லை. இவருக்கு ஒரு அண்ணன் உண்டு, இள கீழ் சகோதரன் இல்லை அப்படின்னு இருக்கு. இப்ப இவருக்கு கல்யாண காலம் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம், இளைய சகோதரன், மூத்த சகோதரன், வேலை வாய்ப்பு இதெல்லாம் பார்த்திருக்கோம். இந்த ஜாதகத்தில் இது இல்லாம என்ன நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. இவருடைய திருமணம் எப்படிப்பட்டதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏழாம் பாவ அதிபதியான சந்திரன் பாதகாதி ஏழாம் பாவ அதிபதியான சந்திரன் நீச்சம் பெற்ற சுக்கிரனுடன் கூடி, ராகுடனும் நீச்சம் பெற்ற சுக்கிரனுடன் கூடியிருப்பதால் இவருடைய திருமண வாழ்க்கையானது ஒரு நீச்சனோடு தொடர்பு ஏற்பட்ட பிறகு, அதாவது தன்னிலை இழந்த பிறகு, ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த பிறகு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் நீச்சமா இருக்கார் இல்லையா, சந்திரனுடைய சாரத்திலே தான் உட்கார்ந்திருக்கார், சந்திரனோட கூடியிருக்கார். அப்போ ஐந்து ஒன்பதாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யோகாதிபதினு சொல்றோம். அவர் யோகத்தை கொடுக்கிறார், வேலை வாய்ப்பை கொடுக்கிறார். ஆனால் உயிர்காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறையில பார்த்தோம்னா சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிறதுனால சந்திரன் சாரம் ஏறி இருப்பதால் அவர் ஒரு நீச்ச பலனை சந்திரனுக்கு கொடுத்து பிறகு அந்த கிரகம் பரிவர்த்தனை பெற்று திருமணத்தை செய்து வைக்கும். அப்போ முதல் காதலோ முதல் திருமணமோ அவருக்கு ரத்து செய்யப்படுகிறது. அதன் பிறகு அதாவது ஒரு தொடர்பை ஏற்பட்டு அதனால் அவர்களுக்கு ஒரு பந்தம் ஏற்பட்ட பிறகு அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுகிறார். அதாவது நீச்ச பலனை அடைந்த பிறகு அது பங்கமாகிறது. நீச்ச பலன் அடையும் வரை பங்க பலனும் கிடைக்காது. எப்பொழுது நீச்ச பலன் அடைகிறதோ அப்பொழுது பங்க பலனும் உடனடியாக கிடைத்துவிடும். அந்த விதியை இந்த புதன் வரும் பொழுது ஏற்படுத்தி தருவார். ஏன்னா அவர்தான் நீச்ச பங்கத்தை தரக்கூடியவராக ஒன்பதாம் பாவ அதிபதியாக இருக்கிறார். அதனால் இவருடைய ஜாதகத்தில் இப்படி பார்த்தவுடனே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூரியனும் புதனும் கூடியிருப்பதால் புத ஆதித்யா யோகம், ஒன்பது பத்து கூடியவர் கூடியிருப்பதால் தர்ம கர்மாதிபதி யோகம், மூன்று கிரக சேர்க்கை இருப்பதால் தலைமை பண்புடைய கிரகம், அதாவது சந்திரன் சுக்கிரன் ராகு மூன்று கிரகம் சேர்ந்து ஜென்ம நட்சத்திர அதிபதியாகிய சந்திரன் என்றிருப்பதால் தலைமை பண்பை உடையவராக இருப்பார். தனித்துவமாக செயல்படக்கூடிய பெண்ணாக இருப்பார். தைரியமாக செயல்படக்கூடிய பெண்ணாக இருப்பார் வேலை வாய்ப்பிலே. அதே சமயத்திலே தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய உள்ளுணர்வு இங்கே குறைபாடு காணப்படுகிற காரணத்தினால் இந்த புதன் ஒன்பதாம் பாவ அதிபதியான பாக்யாதிபதியினுடைய புத்தி காலத்திலே இந்த பரிவர்த்தனையின் மூலமாக நீச்ச பங்கத்தை ஏற்படுத்தி திருமணத்தை செய்து கொடுப்பார். இது போல பார்த்தவுடன் பலன் சொல்லக்கூடிய நிறைய விதிகள் இருக்கின்றன. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.